ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேதகவே தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஆகச்சிறந்த தலைவர், உத்தம தலைவர், உத்தம புத்திரர். இராணுவத்தில் எப்படி கட்டுக்கோப்போடு இருக்க வேண்டும் என்பதை இந்த ஊருக்கு உலகுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெளிப்படுத்திய ஒரு மகத்தான தலைவர் மேதகவே தலைவர் பிரபாகரன். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை போய் எடப்பாடி பழனிசாமிக்கு இணையாக ராஜேந்திர பாலாஜி, முன்னாள் ஆவின்பால் தலைவர், ஊழல் முறைகேடுகள் செய்து பெங்களூர்ல லார்ஜுக்கு லார்ஜ் அங்கங்கே ஓடி மாடி விட்டு மாடி காரு விட்டு காரு தாண்டி போன அவர் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி பிரபாகரனுக்கு இணையான தலைவர்னு. வெக்கமா இல்லை உங்களுக்கு சொல்றதுக்கு? இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய கோவில் என்று சொல்லக்கூடிய கொடநாட்டிலே மிகப்பெரிய அளவுக்கு கொலைபாதக செயலை செய்த அந்த அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் நடந்த சம்பவத்தை அம்மையார் சசிகலா அவர்கள் ஒரு முறை கூட கண்டிக்கவில்லை. கண்டித்து நாலு உயிர் போயிருக்கு, கொலை செய்திருக்கிறார்கள், படுபாதக செயலை செய்திருக்கிறார்கள் என்று அம்மையார் சசிகலா அவர்கள் கண்டிக்கவில்லை. என் வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தன் ஒருத்தனை வெட்டிட்டு போறான்னா என்னுடைய சொந்த பந்தத்தை அதை நம்ம கண்டிக்கணுமா இல்லையா? அதுபோலதான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த கோயிலுங்கிற இடத்துல வந்து அந்த படுபாதக செயலை படுகொலைகளை செய்திருக்கிறார்கள். அம்மையார் சசிகலா அவர்கள் இதுவரை ஒரு முறை கூட கோவப்பட்டு பேசியதே கிடையாது. அப்ப ஏதோ எடப்பாடி பழனிசாமிக்கும் அம்மையார் சசிகலாவுக்கும் ஒரு ரகசிய உடன்பாடு இருக்கிறது, இன்றளவும் இருக்கிறது. அதுதான் நம்ம சொல்றோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் ஓனாயின்ட்டாரு, நாயின்ட்டாரு, எதையோ பார்த்து குறைக்கின்றாரு. அப்பயும் அம்மையார் சசிகலா அவர்கள் பொறுமையா இருக்காங்க. அப்ப பொறுமையா இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இவ்வளோ அரசியல் சூழ்நிலைக்கு மத்தியில இந்த கேலி கூத்து வேற நடக்குது. ராஜேந்திர பாலாஜி சொல்றார் அப்படியே பிரபாகரனுக்கு இணையான தலைவர் எடப்பாடி பழனிசாமி. ஒரே ஒரு முறை ஒருத்தரை ஈட்டியால குத்தி கொண்டதுனால அவர் ஒன்றும் பிரபாகரனுக்கு இணையான தலைவர் கிடையாது. அதுவும் வாய்க்கா வரப்பு தகரால கொண்டது. பல சம்பவங்கள் நம்ம பேசிக்கிட்டு போகலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கத்தை இந்த அளவுக்கு நிலைகுலைய செய்ததற்கான காரணம் இந்த மன்னார்குடி கும்பல் தான் என்பதை நாம் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்கிறோம், மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா ஒரு முதலமைச்சரை தேர்வு செய்கிற பொழுது அவர் தகுதியானவரா, நல்லவரா, விசுவாசமானவரா என்று தேர்வு செய்ய வேண்டும். கணக்கு பிள்ளை மாதிரி உங்களுக்கு பணம் கொடுத்தவனுக்கெல்லாம் நீங்க பதவி கொடுத்துருக்கீங்க. செய்த பாவமும் செய்த வினையும் பின்னால் வந்து பிடரியில் அடிக்கும் என்று சொல்வார்கள். இப்போ அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இதனால் ஒரு பைசா கூட இழப்பு கிடையாது. உங்களுடைய சொத்துக்கள்லாம் வந்துருச்சு. ப பத்தரை லட்சம் கோடி சொத்துல அஞ்சரை லட்சம் கோடி உங்களுக்கு வந்துருச்சு. மீதி பாஜக கிட்ட போயிருச்சு. மக்களுடைய வரி பணம் தான் பாஜக கிட்டையும் போயிருக்கு, உங்கள்கிட்டையும் இருக்கு. இந்த மக்களுக்கென்று என்ன செய்திருக்கிறீர்கள்னா ஒன்றும் கிடையாது.
நம்ம அம்மையார் சசிகலா மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பாதிச்சிருக்கார் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். எல்லாருமே அப்படித்தான். ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் ஒருவர் மட்டும்தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வந்தால் இந்த கட்சி ஆளுமையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம ஆணித்தரமா ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வரோம். ஓ பன்னீர்செல்வத்தோட கணக்கு என்னன்னா, தான் தான் இந்த கட்சியில முதன்மை இடத்துக்கு வரணும், அம்மையார் சசிகலா வந்துவிடவே கூடாது என்பதிலே மிக தெளிவாக இருக்கிறார். அப்படி அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்பது உறுதியானால், அப்படி ஒரு எண்ணம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இருக்குமேயானால், அம்மையார் சசிகலா அவர்கள் தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டும், அவர்களுக்கு கீழ் நாங்கள் பணி செய்ய தயாராக இருக்கிறோம் என்று இன்றளவும் ஒரு அறிக்கை கூட வெளியிடவில்லை. குருமூர்த்தி சொன்னால் மட்டும்தான் சாப்பிடுவார், குருமூர்த்தி சொன்னால் மட்டும்தான் மூச்சு விடுவார். நீ ஒரு மூக்கில் காத்து விடுனாலும் அதையும் செய்வார், நீ மூக்கில் மூக்கை பொத்திக்கிட்டு வாயில மட்டும் காத்து விடுனாலும் அதையும் செய்வார் ஓ பன்னீர் ஓ பன்னீர்செல்வம். அப்படித்தான் இன்றைக்கு அமமுகவும் அப்படித்தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அமமுக தனி ஒரு கட்சி, அது ஒரு நீர் நீ நீ நீச்சுத்தன்மையாக போய்விடக்கூடாது, நல்ல ஒரு கட்சியாக இருக்க வேண்டும் என்பதில் அக்கறை நமக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் இப்படி வீழ்ச்சி நிலைக்கு போய்விட்டது என்று அதிமுக தொண்டர்கள் மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தொண்ணூறு சதவீதம் பணிகளை முடித்து விட்டேன் என்று அப்பட்டமாக அம்மையார் சசிகலா அவர்கள் ஏன் பொய் சொல்லி வந்தார்? தொண்ணூறு சதவீதத்தில் ஒரு ஐந்து சதவீத பணிகளை வெளிப்படைத்தன்மையாக காண்பிக்க முடியுமா? ஆரிய பாப்பார கூட்டமும் ஆர் எஸ் எஸும் பாஜகவும் ஒருபோதும் முக்குலத்தோர் இனத்தை சார்ந்தவரை இனி முதன்மை பதவியிலே அதிகார பதவியிலே உட்கார வைக்காது. அதற்குண்டான அனைத்து வேலைகளையும் தடுத்து கொண்டிருக்கிறார் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் குடி சாதிகள் பிளவுபட்டிருக்க வேண்டும் என்பதை மட்டும் திராவிட கட்சிகள் மிக கணக்கச்சிதமாக இருந்து நாடாறு, கவுண்டரு, பள்ளரு, பறையரு, முத்தரையரு, வன்னியரு, கோணாறு, முக்குலத்தோர் என்று பிளவு அரசியலை ஏற்படுத்திவிட்டது. இனி எக்காலமும் அதிமுகவில் முதன்மை பதவிக்கு வருவது என்பது முக்குலத்தோரை முதன் பதவி முதன்மை பதவியில் உட்கார வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் அதிமுகவை அழித்து விடுவார்கள். அதிமுக என்ற கட்சிக்குள் முக்குலத்தோரை சார்ந்தவர்கள் முதன்மை இடத்திற்கு இனி வந்துவிடக்கூடாது. அவர்கள் ஆளுமை படைத்தவர்கள், வலிமை படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள். ஒரு ஆளுமைக்கு வந்துவிட்டால் அவர்களை இனி நீக்கவே முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு பாரதிய ஜனதா கட்சி மிக திட்டம் போட்டு சதி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. இது அத்தனையும் டிடிவி தினகரனுக்கு தெரியும். தெரிந்து என்ன செய்வது? வேறு வழி இல்லாமல் அந்த கூட்டணியில் இருக்கிறார். நூறு சதவீதம் மன சம்மதத்தோடு பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன் இருக்கிறாரா அப்படின்னா கிடையவே கிடையாது. அம்மையார் சசிகலா அவர்கள் பாஜக அதிமுக கூட்டணி இருக்கிற பொழுது இந்த அதிமுக கூட்டணியில பாஜக கூட்டணியில போய் பிரச்சாரம் செய்வாரானா, அப்படி ஒரு பிரச்சாரம் செய்தால் அவரை விட இழிவானவர் இந்த உலகத்துல யாருமே இல்லை. தன்னை ஜெயிலில் பிடிச்சி போட்டவங்கள ஒரு வார்த்தை கூட பேசல.
தான் ஜெயிலுக்கு போன பிறகு முதலமைச்சராக தன்னால் கை காட்டப்பட்டவர் ஓனாய் என்று சொல்கிற பொழுது பேசல. அவர் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளோ பொறுமையா இருக்காரு பாருங்கன்னு நம்ம பெருமையா வேணா பீத்திக்கலாம். ஆனால் அது ஒருபோதும் அரசியல் ஆளுமைக்கு சரியா வராது. நான் எல்லாமே ராஜதந்திர அரசியலாகவே செய்வேன் என்பது ஒருபோதும் அது சரியா வராது. வெளிப்படைத்தன்மை அரசியலை ஓரளவாவது செய்ய வேண்டும். கே பி முனுசாமி எல்லாம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக இருந்தார், பின்னாலே எடப்பாடி பழனிசாமி பக்கம் போனார். இப்படி நரித்தந்திர வேலைகளை செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் அம்மையார் சசிகலா அவர்கள் ரகசிய அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம எந்த அளவுக்கு நம்ப முடியும்? அம்மையார் சசிகலா ஒருவர் மட்டும்தான் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக வந்தால் இந்த கட்சியை பழையபடி வீரியமாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதுல எனக்கும் உடன்பாடு உண்டு, உங்களுக்கும் உடன்பாடு உண்டு. ஆனால் ஆர்எஸ்எஸ் பாப்பார கூட்டமும் பாஜகவும் என்ன இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டம் இவர் பாஜக இவர்களெல்லாம் நிச்சயமாக முக்குலத்தோர் இனத்தவரை முன்னிலைப்படுத்த மாட்டார்கள். சரி, அப்படி பார்த்தீங்கன்னா பாஜகவில் முக்குலத்தோர் இனத்தை நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது எப்படி ஒட்டுமொத்த முக்குலத்தோர் இன மக்களுடைய ஓட்டுகளை பெற்றுவிடலாம் என்று நரித்தந்திரத்தில் பாரதிய ஜனதா கட்சி அந்த வேலையை செய்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு சாத்தியமில்லை. தோல்வி அடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. நயினார் நாகேந்திரனால் இந்த முக்குலத்தோர் இன மக்கள் அப்படியே ஒன்று திரண்டு தென் மாவட்டம் முழுவதுமாக ஒரு நாற்பது தொகுதியில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பார்கள் என்று நம்புவது முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்துக்கு ஈடு கொடுக்கிற வகையில தான் ராஜேந்திர பாலாஜி எல்லாம் பிரபாகரனுக்கு இணையான தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்று பேசுகிறார்கள். அடி முட்டாளாக பைத்தியக்காரத்தனமாக மோடி எங்கள் டாடி என்று பேசியவர் தான் ராஜேந்திர பாலாஜி. இப்படிப்பட்ட மோசமான அரசியல் சூழ்நிலை இந்த அதிமுக நடக்கக்கூடிய இந்த கூத்துக்கள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு வேதனையா இருக்கு. கொஞ்ச நாள் நான் அதிமுக பற்றி செய்தி போடுறதை கூட கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு இருந்தேன். என்னடா இவங்களை ஒத்துமையா இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு செய்தி போட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் சசிகலா ஒரு ஐந்து நிமிடம் உட்கார்ந்து ஒரு அறையில் உட்கார்ந்து பேசுங்க, உங்களுக்கு உண்டான ஒரு மனமாற்றம் வந்துவிடும். பதவி என்ன பதவி, பணம் என்ன பணம் அப்படிங்கிற ஒரு சக மனிதனுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. பேராசை மனிதனாக இல்லாமல் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கிற லெவலில் இந்த மூன்று தலைவர்களும் உட்கார்ந்து பேசுங்கள், வேறு யாருமே தேவையில்லை. இந்த அதிமுக என்ற கட்சியை நாசக்கார வேலை செய்து அழித்து கொண்டிருக்கிற கே பி முனு கே பி முனுசாமி தேவையில்லை. பச்சோந்தி போல அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கிற ஜெயக்குமார் தேவையில்லை. பச்சோந்தி போல அடிக்கடி மேடையிலே பேசி கொண்டிருக்கிற திண்டுக்கல் சீனிவாசன் தேவையில்லை. பச்சோந்தி போல பேசி கொண்டிருக்கிற நத்தம் விஸ்வநாதன் தேவையில்லை. அதிமுக என்ற கட்சியிலே ஓ பன்னீர்செல்வம் இருந்திருக்க வேண்டிய அவரை வெளியிலே இழுத்து கொண்டு வந்து அரசியல் அனாதையாக்கிய அனாதையாக்கிய வைத்தியலிங்கம் தேவையில்லை. அம்மையார் சசிகலா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ஐந்து நிமிடம் உட்கார்ந்து நீங்கள் பேசினீர்கள் என்று சொன்னால் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இருக்கும். இல்லையேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு காணாமல் போய்விடும். ஒரு மாற்று வழி ஒரு கட்சியாக தவெக என்ற ஒரு கட்சியை எதிர்பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கட்சி பாஜகவினுடைய இறக்குமதி.
இவர்கள் சொத்துக்காக அடிமையாக இருக்கிறார்கள். விஜய் சொத்துக்களெல்லாம் பறிபோய் விடுமே, ரைடு வந்து விட்டதே, அதனுடைய ரகசியத்தை பாதுகாக்க வேண்டுமே, திரிஷா போன்றவர பல்வேறு பொம்பளை சோக்கு விஷயம்லாம் இருக்குது, அதிலிருந்து நம்ம மீளணும்னா பாஜக சொல்படித்தான் கேட்க வேண்டும் என்று பாஜகவோட பி டீமாக இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலையில் அத்தனையும் அலசி ஆராய்ஞ்சு ஓரளவு நம்ம சொல்லிட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நல்லாட்சியாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறதா என்றால் இல்லை. ஆனாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக இரண்டாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மூத்த அமைச்சர்கள் எல்லாம் சீட்டு கொடுக்காமல் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து அடுத்த முறை அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கிறோம் என்ற உத்தரவாதங்களை கொடுக்க வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி உத்தரவாதங்களை கொடுத்து தமிழ்குடி சாதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வரும். நீங்க சாராய ஆலைகள் இருந்தாலும் கூட தென்னம்பால் பணம்பால் இறக்க கேரளா போல அனுமதி கொடுத்தால் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவது கொண்டுமில்லை. இப்படியான சூழ்நிலையில தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சில கேலிக்கூத்தான சம்பவங்கள் எல்லாம் பிரபாகரனுக்கு இணையானவர் எடப்பாடி பழனிசாமி என்றும் மோடி எங்கள் டாடி என்றும் ராஜேந்திர பாலாஜி பேசியது அருவருப்பான ஒரு விஷயம். மலத்துல கை வச்சு வாயில கை வைக்கிறது சமம். இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுவது என்பது மிகவும் கொடூரமான வார்த்தை. மேதகவே தலைவர் பிரபாகரன் இங்கே தன் நாட்டு மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக கடுமையாக உழைத்த பெரும் தலைவர் மேதகவே தலைவர். அவருக்கு இணையான தலைவர் தமிழ்நாட்டில் எவருமே கிடையாது. மறைந்த தலைவர்கள் இருக்கிறார்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருக்கிறார், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கும் தலைவர்களை அரசியல் தலைவர்களில் போய் போர்ப்படையில் இருக்கக்கூடிய தலைவர்களை ஈடு இணையா பேசுவது என்பது அருவருப்பான விஷயம். அப்படி பேசக்கூடாது. மேதகவே தலைவருடைய புகழ் இமாலய புகழ். அவருடைய புகழுக்கு வேற அரசியல்வாதிகளுடைய புகழ் வந்து சமப்படுத்தியே பேசுவது என்பது அசிங்கம். ஆகையினால ராஜேந்திர பாலாஜி மனம் திறந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். மேதகவே தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு இணையான தலைவர் இவ்வுலகில் எவருமே இல்லை. அவருக்கு மேலானவோ இணையாகவோ நேதா நேதாஜி நேதா சுபாஷ் சந்திர போஸ் இருக்கிறார். அரசியல்வாதிகள் அப்படி யாருமே இல்லை. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு BJP கூட கூட்டணி இருந்தாலும் அம்மையார் சசிகலா கட்சியினுடைய பொதுச்செயலாளர், அவைத்தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி, பொருளாளர் வந்து ஓ பன்னீர்செல்வம், இப்படியான ஒரு சூழல் வருமா? அப்படி வந்தால் அதிமுக தொங்கு நிலையிலே ஆட்சிக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அதிமுக தொண்டர்களுடைய மனவேதனைகளையும் ராஜேந்திர பாலாஜி இது போன்ற கேலி கூத்தான அருவருப்பான வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்ற பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.